Dhanush Aishwarya இவங்க ரெண்டு பேரும் வந்துட்டு டிவோர்ஸ் பண்ணிக்க போறாங்க அப்படின்ற நியூஸ் தான் இப்போ சோஷியல் மீடியாவில் பயங்கர வைரலாக பரவிட்டு இருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் dhanush மற்றும் Aishwarya அவங்க ரெண்டு பேரும் ஃபேன்ஸ் எல்லாமே வந்துட்டு எதனால நீங்கள் ரெண்டு பேரும் டிவோர்ஸ் வாங்கிக்கிறீங்க, தயவுசெய்து நீங்கள் ரெண்டு பேரும் டிவோர்ஸ் வாங்காதீங்க அப்படின்ற மாதிரி நிறைய பேரும் ரெக்வஸ்ட் வச்சுட்டு இருக்க நேரத்தில் இப்போ இவங்க ரெண்டு பேரும் அஃபிஷியலாக கோர்ட்லேயும் போயிட்டு அவங்க டிவோர்ஸ்க்கு அப்ளையும் பண்ணியிருந்திருக்காங்க. அண்ட் இன்னும் 6 மாத காலத்தில் அவங்களுக்கு வந்து டிவோர்ஸ் கிடைச்சிரும் அப்படின்ற விஷயம் வந்து இங்கே கன்ஃபார்ம் ஆயிருக்கு. Dhanush and Aishwarya October month வரைக்கும் தான் அஃபிஷியலான ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக இருக்க போறாங்க. அண்ட் அதுக்கப்புறமா வந்துட்டு அவங்க ரெண்டு பேருக்கும் அஃபிஷியலாக டிவோர்ஸும் கிடைச்சிரும். ஏன் இந்த டிவோர்ஸ் வந்து இவ்வளோ வேகமாக நடக்குது அப்படின்னா dhanush அவர்களுக்கு வந்து இரண்டாவது திருமணம் நடக்க போகுது அப்படின்ற மாதிரியான நியூஸும் இப்போ சோஷியல் மீடியாவில் சர்க்குலேட் ஆயிட்டு இருக்கு. அண்ட் அந்த பெண் வந்துட்டு dhanush அவர்களோட சொந்தக்கார பொண்ணு தான். ஸோ இது உண்மையா பொய்யா அப்படின்றத நமக்கு பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஏன்னா தான் dhanush and Aishwarya இவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சிருந்தாலும் dhanush அவர்கள் வந்து கோடிக்கணக்கான ரூபாய்க்கான சொத்துக்களை வாங்கி வச்சிருந்திருக்காரு. அண்ட் அந்த சொத்துக்கள் எல்லாமே வந்து dhanush மற்றும் Aishwarya இவங்க ரெண்டு பேர் பேர்லையும் இருக்கிற காரணத்தினால dhanush அவர்கள் வந்துட்டு இந்த சொத்தை வந்து ரெண்டு பேர் பேர்லையும் இருக்கட்டும், அதை எக்காரணத்தை கொண்டும் பிரிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி பெருந்தன்மையா இந்த இடத்துல சொல்லவும் செஞ்சிருக்காரு. அண்ட் சொத்துக்கள் எல்லாமே வந்து அவங்க ரெண்டு பேர் பேர்ல தான் இனிமேல் நீடிக்கும் போகுது. அண்ட் அது மட்டும் இல்லாம அவங்க ரெண்டு பேரும் டிவோர்ஸ் வாங்கியிருந்தாலும் ரொம்ப சகஜமா ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்றதான் இங்க குறிப்பிடத்தக்க வேண்டிய விஷயம். dhanush அவர்கள் அவரோட கெரியர்ல இப்ப பயங்கரமா கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. அவர் ஆக்டிங் மற்றும் டைரக்ஷன் ரெண்டுத்துலயுமே வந்து பயங்கரமா கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ ரீசெண்டா dhanush அவர்கள் ராயன் அப்படின்ற படத்தை டைரக்ட் பண்ணியிருந்திருக்காரு. அண்ட் டைரக்ட் பண்ணி அந்த படத்தை நடிக்கவும் செஞ்சிருக்காரு. அது dhanush அவர்களோட 50வது படமா ரிலீஸ் ஆக போகுது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் அவருடைய தங்கச்சி மகனை வச்சு அவர் இன்னொரு படமும் டைரக்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. ஸோ இந்த மாதிரி இருக்க நேரத்தில் ஐஸ்வர்யாவும் அவங்களோட டைரக்ஷன் ஃபீல்டில் பயங்கர கான்சன்ட்ரேட்டும் பண்ணிட்டு வந்துகிட்டு இருக்காங்க. அண்ட் இன்னும் 6 மாத காலத்தில், அதாவது அக்டோபர் மந்த்துக்குள்ள வந்துட்டு இவங்க ரெண்டு பேருக்கும் அஃபிஷியலாக டிவோர்ஸ் கிடைச்சிரும் அப்படின்ற மாதிரி இன்ஃபர்மேஷன் கிடைச்சிருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் அவங்க ரெண்டு பேரும் கோர்ட்டில் அஃபிஷியலாக ஆஜராகி இந்த டிவோர்ஸ் கேஸுக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னு சொன்ன காரணத்தினால இப்போ அவங்க ரெண்டு பேரும் வந்துட்டு கோர்ட்லேயும் ஆஜராகிறதுக்காக ரெடியும் ஆயிட்டு இருக்காங்க.